அப்போ 25 வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம். Download fast track taxi.
Tamil Nadu சம்பந்தமான சில முக்கியமான ரயில்வே அப்டேட்ஸ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல வருது காட்பாடி திருப்பதி ரயில் நிலையங்களுக்கு இடையே 104 கிலோமீட்டர் தொலைவுக்கு இரட்டை ரயில் வழி பாதை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இந்த தகவலை மத்திய ரயில்வே அமைச்சர் Ashwini Vaishnaw சொல்லியிருக்காரு. இந்த திட்டம் 1332 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட இருக்கு. இதன் மூலமா சுமார் 14 லட்சம் மக்கள் பயன்பெறுவாங்க. திருப்பதி கோயிலுக்கான இணைப்பு மேம்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இது திருப்பதி ஏழுமலையான் கோவில், காளஹஸ்தி சிவன் கோவில், காணிப்பாக்கம் விநாயகர் கோவில், சந்திரகிரி கோட்டை மாதிரியான முக்கியமான பகுதிகளை இணைக்கிற வகையில பிளான் பண்ணிருக்காங்க. இந்த திட்டத்தின்படி ஒற்றை ரயில் வழி பாதையானது இரட்டை ரயில் வழி பாதையா மாற்றப்பட இருக்கு. கடந்த வாரம் சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா மற்றும் ஒடிசா ஆகிய 3 மாநிலங்களுக்கு 18,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்திருந்தாங்க. இப்படி இருக்கத்தான் இப்போ திருப்பதி காட்பாடி இரட்டை ரயில் பாதை திட்டத்துக்கும் ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. இதை பத்தி Ashwini Vaishnaw என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடந்த பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு கூட்டத்தில் ஆந்திரா மற்றும் தமிழ்நாடுக்கு இடையே திருப்பதி காட்பாடி இடையேயான ஒற்றை ரயில் பாதையை 1332 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரட்டை வழிபாதையா மாத்த ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு மாநிலங்கள்ல இருக்கிற 3 மாவட்டங்களை உள்ளடக்கிய இந்த திட்டத்தின் மூலமா இந்திய ரயில்வேயுடைய பாதை 113 கிலோமீட்டர் அதிகரிக்கும். 400 கிராமங்களை சேர்ந்த 14 லட்சம் மக்கள் பயனடைவாங்க. இருவழி பாதை அமைக்கப்பட்டா நிலக்கரி, விவசாய பொருட்கள், சிமெண்ட்னு ஆண்டுக்கு 40 லட்சம் டன் சரக்குகள் கூடுதலா கையாள முடியும். வேலூர் மற்றும் திருப்பதியின் கல்வி மற்றும் மருத்துவ மையங்களோட இணைப்பை மேம்படுத்துவதே இந்த புதிய திட்டத்தின் நோக்கம். இந்த ரயில் பாதை திட்டத்துல சித்தூர் திருப்பதி வழியா வேலூர் போகிற ரயில் பாதையில 15 ரயில் நிலையங்கள், 17 பெரிய பாலங்கள், 327 சிறிய பாலங்கள், 7 சாலை மேம்பாலம், 30 சாலை கீழ்ப்பாலம் ஆகியவை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு Ashwini Vaishnaw. அடுத்ததா கோடைக்கால கூட்ட நெரிசலை கருத்தில் கொண்டு சென்னை டு கோயம்புத்தூருக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுது. இது குறித்து தெற்கு ரயில்வே நிர்வாகம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சென்னை சென்ட்ரல்ல இருந்து நாளை வெள்ளிக்கிழமை இரவு 11:50 மணிக்கு புறப்படுற 06027 அப்படின்ற ட்ரெயின் பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியா மறுநாள் காலை 8:30 மணிக்கு போத்தனூர் ரயில் நிலையத்தை வந்தடையுது. போத்தனூர்ல இருந்து வர 14ஆம் தேதி இரவு 11:30 மணிக்கு புறப்படுற 06028ன்ற ட்ரெயின் மறுநாள் காலை 8:20 மணிக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை வந்தடையுது. அதே போல தாம்பரத்துல இருந்து 06185ன்ற ஒரு ட்ரெயின் நாளை வெள்ளிக்கிழமை மாலை 5:05 மணிக்கு புறப்பட்டு செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு வழியா போத்தனூருக்கு மறுநாள் காலை 7:45 மணிக்கு வந்தடையுது. இந்த ரயில் மே மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை இயக்கப்படுது. போத்தனூர்ல இருந்து 06186ன்ற ட்ரெயின் ஞாயிறு தோறும் இரவு 11:55 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் பகல் 12:15 மணிக்கு தாம்பரம் வந்துடும். வர 13ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த ட்ரெயின் இயக்கப்படுது அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இன்னொரு ஸ்பெஷல் ட்ரெயினை பத்தி பார்ப்போம். சென்னை சென்ட்ரல்ல இருந்து ஏப்ரல் 12, 19 ஆகிய தேதிகளில் இரவு 11:20 மணிக்கு வாராந்திர சிறப்பு ட்ரெயினான 06113 புறப்பட்டு மறுநாள் பிற்பகல் 3:30 மணிக்கு கொல்லம் போயிடும். மறுமார்க்கமாக கொல்லத்திலிருந்து ஏப்ரல் 13, 20 ஆகிய தேதிகளில் வாராந்திர சிறப்பு ட்ரெயின் 06114 புறப்பட்டு மறுநாள் முற்பகல் 11:10 மணிக்கு சென்னை சென்ட்ரல் வந்துடும். இது இல்லாம சென்னை சென்ட்ரல்ல இருந்து கன்னியாகுமரிக்கும் ட்ரெயின் வரப்போகுது. ஏப்ரல் 10, 17 ஆகிய தேதிகளில் இரவு 7 மணிக்கு வாராந்திர சிறப்பு ட்ரெயின் 06089 புறப்பட்டு மறுநாள் காலை 10 மணிக்கு கன்னியாகுமரி வந்துடும். மறுமார்க்கமாக கன்னியாகுமரியிலிருந்து ஏப்ரல் 11, 18 ஆகிய தேதிகளில் இரவு 8 மணிக்கு வாராந்திர சிறப்பு ட்ரெயின் 06090 புறப்பட்டு மறுநாள் காலை 11 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் வந்தடையும். ஸோ இதுதான் இன்னைக்கு ரயில்வே சம்பந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
அப்போ 25 வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம். Download fast track taxi.